Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வழக்கம் போல் இன்றைக்கி ஃபிஃப்த்து டிசம்பர் இல்லையா, ஃப்ரைடே. ஸோ ஃபர்தர் வந்து அடுத்த எக்ஸ்பைரி வந்து நிஃப்டிக்கு தான் இருக்குது. ஸோ சென்செக்ஸ் நேற்றோட முடிஞ்சிச்சு. நேற்று நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் நேற்றே சொல்லியிருந்தோம், பூஸ்ட்டு கண்டிப்பாக கொடுப்பாங்க, கீழே போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே தான் வந்து க்ளோஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தர் எப்படி மூவ்மெண்ட் இருக்கும், நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எந்த மாதிரி மூவ்மெண்ட் இருக்கும் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் குளோபலாக ரவுண்ட் அடிச்சுட்டு அப்புறமா உள்ளே வரலாம். So Nifty first of all, sorry Nasdaq. Nasdaq நேற்றுலேருந்தே வந்து ஒரே இடத்துல ஆடிட்டே இருக்காங்க கைஸ். நேற்று நம்ம வீடியோ போடும்போது சொல்லியிருந்தேன், இந்த twenty five thousand five twenty to five forty அதுக்கு மேலே அதுக்கு கீழே வராத வரைக்கும் அப் ட்ரெண்டில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி பூஸ்ட் கொடுக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். அதே மாதிரி twenty five thousand seven ninety seven, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே போனால் மட்டும்தான் ஃபர்தர் அப்சைடு மூவ்மெண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ அந்த அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஆடிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் உடைக்கவே இல்லாத. ஸோ அந்த சிக்ஸ் ஃபிஃப்டியை உடைக்கிறதுக்கு ரொம்ப திணறிக்கிட்டு இருக்காங்க. அதை உடச்சிட்டு வாங்கன்னு தோணுது, பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒன் ஹவர் கேண்டில் தான். ஸோ அதை உடச்சிட்டாங்கன்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக அங்கே தான் அந்த எயிட் ஹண்ட்ரடு, அப்புறம் twenty six thousand three hundred இந்த மாதிரி தான் வந்து அவனுக்கு லெவல்ஸ் போயிட்டுருக்கு நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ நாஸ்டாக் வந்து இப்போதைக்கு பாசிட்டிவ் பயாஸ்லாம் இருக்குது. டவ் ஜோன்ஸ் டவ் ஜோன்ஸும் சிக்கல் தான். இந்த ஒரு பாக்ஸ் இருக்குது, ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலே அவன் கிராஸ் பண்ணால் மட்டும்தான் ஃபர்தர் மேலே போகும் அப்படிங்கிற நேரத்தை பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அது கிட்ட வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு ரொம்பவும் கீழே போகல. அதே மாதிரி forty seven thousand seven hundred கீழே போனால் தான் ஃபர்தர் டவுன் சைடுங்கிறதையும் சொல்லியிருந்தோம். ஒரு ரேஞ்சுக்குள்ளே தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல ரேஞ்சுக்குள்ளே ஆடுறது ஒரு நல்ல விஷயந்தான். பட் ரொம்ப நாள் ஆடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உள்ள அடித்து இறக்கிடுவாங்க. ஏன்னா ஆல்ரெடி மேலே வந்து இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலே விக்கு கொடுக்கல, நோட் பண்ணிட்டே வாங்க. But forty seven seven hundred கீழே டூ டைம்ஸ் விக்கு கொடுத்துருக்கேன் அந்த ஒன் ஹவர் கண்டில். அதுக்கு என்ன அர்த்தம்னா ஆல்ரெடி இந்த சப்போர்ட் லெவலை வந்து பிரேக் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ இது வந்து கொஞ்சம் குரூசியல் தான். ஸோ இந்த லெவலில் வந்து கொஞ்சம் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒன்ஸ் இது பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் சாலிடாக விழுந்துடும். ஸ்ட்ரைட்டாக ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் வர வரைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எண்ணூறு பாயிண்ட் விழுகிறதுக்கும் பாசிபிள் அதிகம். பட் இன்றைக்கி இந்த ஒன் ஹவர் கண்டில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி லஞ்சுக்கு முன்னாடி ஒரு டுவெல் தேர்ட்டி டூ தேர்ட்டிக்கு முன்னாடி இந்த ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு மேலே ஒரு குச்சியாவது விட்டுட்டாங்க அப்படின்னா மனசு கொஞ்சம் ஃபீல் ஃப்ரீயாக இருக்கும். அப் சைடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா நாஸ்டாக் வந்து அந்த இடத்துல நிற்கிது, சிக்ஸ் ஃபிஃப்டி உடைக்காம.